அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். லாஸ்ட் வீடியோவில் யாரெல்லாம் எனக்காக துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்களோ அந்த ஒவ்வொருத்தருக்காகவுமே நாங்கள் துவா செஞ்சோம். எங்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக மறைமுகமாக துவா செய்யும்போது அல்லாஹு தாலா அந்த துவாவை உடனே கபூல் செய்கிறான். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஒரு மலக்கு நின்று கொண்டு ஆமீன்னு சொல்லிட்டு யா அல்லாஹ் இவருக்கு நீ அதே போல் கொடு அப்படின்னு நமக்காக துவா செய்கிறாங்க. Which means நம்ம பிறருக்காக துவா செய்யும்போது மலக்குமார்களே நமக்காக துவா செய்கிறாங்க. எனவே துவாவின் மூலம் ஒன்றிணைவோம் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது ஒரு அழகான ஒரு வசனம் வந்து குரானில் அல்லாஹ் சொல்லுவான், என்னுடைய அருளில் என்னுடைய அருளில் நீ ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதீங்க அப்படின்னு. உண்மையாகவே இது எந்த அளவுக்கு இது இந்த இந்த ஒரு வசனம் வந்து நம்மளுக்கு இதாக இருக்கணும் அப்படின்னா, எந்த ஒரு ஹோப்புமே இல்லாத சமயத்தில், எந்த ஒரு தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு எதுவுமே இல்லை உங்கள்கிட்ட அப்படின்னாலும் கூட நீங்கள் அல்ஹம்துலில்லா என்னோட இறைவன் என்னை விட்டுற மாட்டான் அப்படின்னு முழுமையான நம்பிக்கையோடு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அதுக்கான பலனை இறைவன் நம்மளுக்கு கொடுப்பான். அதுதான் அவன் அவனை நம்பினவங்களை அவன் கைவிட மாட்டான். யாரெல்லாம் என்னோட இறைவன் எனக்கு தருவான், இது எனக்கு போனாலும் இதை விட சிறந்த ஒன்றை தருவான் அப்படின்னு உண்மையாக மனசில் அந்த இறை நேசத்தோடு இருக்காங்களோ நிச்சயமாக அவங்கள அல்லாஹு தாலா ஒருபோதும் கைவிட மாட்டான். இப்போ நம்மளுக்கு வரக்கூடிய கஷ்டங்களாக இருக்கட்டும், கவலைகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு தற்காலிகமானதான். அதன் மூலம் நம்ம அல்லாஹ்வை நெருங்க தான் பார்க்கணுமே தவிர அந்த கஷ்டம் வந்து நம்ம அல்லாஹோட நினைப்பை வந்து நம்மளுக்கு இல்லாமல் ஆக்கிடக்கூடாது. அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த கஷ்டம் வந்து இன்னும் உங்களை மூழ்கடிச்சிடும். எந்த கஷ்டம் உங்களை அல்லாஹ்வின் பக்கம் நெருங்க வைக்குதோ அந்த கஷ்டம் மட்டும்தான் உங்களுக்கு வெற்றியாக மாற்றி தரும். உங்களோட தா நம்மளோட தாயோட வயிற்றில் இருக்கும்போதே அல்லாஹ் நம்மளோட ரிஸ்க்கு, தண்ணி எல்லாத்தையுமே எழுதிடுவான். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு விதியை கூட நம்மளுடைய துவா வந்து மாற்றும். அதனால நம்பிக்கையோட அதிகமாக அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. நீங்கள் இந்த நிலமையில இருக்கீங்க அப்படின்னா இந்த நிலமையில தான் இருப்பீங்க அப்படின்னு யாரும் எழுதி கொடுக்க முடியாது. நீங்கள் செய்கிற துவால தான் இருக்குது. அதனால தான் உங்களுடைய துவா உங்கள் கையில் இருக்குது. அப்போது அதிகமாக துவா செய்யுங்க. துவாவால் மாறாதது ஒன்றுமே கிடையாது. முடியாது, நடக்கவே நடக்காது, செய்யவே செய்யாது அப்படிங்கிற விஷயத்த கூட ஒரு செகண்டில் நம்மளுடைய துவாவால் நம்மளால் மாற்ற முடியும். அதனால அல்லாஹ் மேலே முழுமையாக நம்பிக்கை வச்சு நீங்கள் வந்துட்டு அதிகமாக துவா செய்யுங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு இஸ்மு பார்க்க போகிறோம். இந்த இஸ்மு வந்து எதுக்குன்னா, நம்மளுக்கு ரொம்ப பண தேவை இருக்கும்போது இந்த ஒரே ஒரு வார்த்தை, இந்த ஒரு வார்த்தையை நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அல்லாஹ் நம்மளுக்கு நம்ம என்ன ரீதியான ஒரு இதை கேட்குறோமோ அதை வந்து அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்துருவான். உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி, பண கஷ்டம் இல்லை மன கஷ்டம், இந்த மாதிரி என்ன கஷ்டத்தை நீங்கள் நியத்து வச்சு கேட்டாலுமே இந்த ஒரு வார்த்தையை சொல்லி நீங்கள் அதிகமாக கேட்டால் அல்லாஹ் உங்களுக்கு அதிகமாக கொடுப்பான். அது என்ன வார்த்தை தெரியுமா? யா அல்லாஹ் யா ரஹ்மான் யா ரஹீம், யா அல்லாஹ் யா ரஹ்மான் யா ரஹீம், யா அல்லாஹ் யா ரஹ்மான் யா ரஹீம். இந்த வார்த்தை வந்து ஒரே ஒரு வரி தான். ஆனால் இந்த வார்த்தையோட இம்பேக்ட் வந்து உங்களாலேயோ என்னாலேயோ நினச்சி நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பலனை தரும் அப்படின்னா அது இந்த வார்த்தை. இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தையை முழுமையான நம்பிக்கையோடு அல்லாஹ் கிட்ட கேளுங்க. நிச்சயமாக நீங்கள் நினச்சதை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். உங்களுக்கு ரொம்ப அர்ஜெண்ட்டாக பண தேவையாக இருக்குது, ரொம்ப எனக்கு வந்து இந்த அமௌண்ட் எனக்கு கிடச்சி ஆகணும் அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை ஆயிரம் வாட்டி ஃபர்லு தொழுக்கு பின்னாடி ஓதி நீங்கள் அல்லாஹ்ட்டில் கரமேனி துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பான். இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அப்படிங்கிற உயர்ந்த சொர்க்கத்தை தருவானாக என்று துவா செய்வதாக விடைபெறுகிறேன். வ ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.